ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கங்க. நான் தேவிங்க. நம்ம சேனலில் இன்றைக்கி என்ன வீடியோ பார்க்க போகிறோம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, உழுதவன் கணக்கு பார்த்தா உலக்கு கூட மிஞ்சாதுன்னு சொல்லுவாங்கள்ல, அந்த மாதிரி தாங்க நம்ம மாடு வளர்ப்பு. அது என்ன எப்படி அப்படின்னு வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள், உங்களுக்கே தெரியும். நம்ம மாடு வளர்க்குறோன்னா சும்மாலாம் மாடு வளர்க்குறதில்ல, அதுக்காக அலையணும், நிறைய வேலை செய்யணும். ஃபஸ்ட்டு சாணி அள்ளணும், தொட்டிக்கு தண்ணி ஊற்றணும், மாட்டு கட்டுத்தரையை வந்து சுத்தமாக வச்சுக்கணும். ஏன் இப்படியே ஒரு வீடியோ எடுக்கிறேன் அப்படின்னா, என்ன மாடு வளர்க்குறாங்க சம்பாதிக்கிறாங்கல்ல அப்படின்னு சொல்லிட்டு வெளியில் பார்க்குறவங்களுக்கு அப்படி தெரியுது. அப்படியெல்லாம் கிடையவே கிடையாதுங்க. அதோட செலவு அதோடைய வருமானம் என்ன அப்படின்னு உள்ளே வந்து பார்த்தா தான் தெரியுங்க. அதான் பழமொழியே சொல்லியிருக்காங்கல்ல, உழுதவன் கணக்கு பார்த்தா உலக்க கூட மிஞ்சாதுன்னு சொல்லியிருக்காங்கல்ல, அந்த மாதிரி தாங்க. என்னென்னா, நம்ம ஒரு 2 மாடு வச்சுருந்தாலே மாதத்துக்கு ஒரு மூட்டை மாடு தீவனம் வேணுங்க. மாதத்துக்கு 2 மூட்டை, ஒரு மாட்டுக்கு மாதத்துக்கு ஒரு மூட்டை மாடு தீவனம் வேணுங்க. 70 கிலோ வேணும், சரிங்களா? அப்போ நம்மக்கிட்டலாம் 4-5 மாடு இருக்குது அப்படின்னா பால் கறக்குது, நல்ல லாபத்துக்கு விற்கிது, சம்பாதிக்கிறாங்க அப்படின்னு நினைக்கிறீங்களா? 5-6 மாட்டுக்கு மாடு தீவனம் என்ன கணக்காச்சுன்னு பாருங்கள். 5-6 மாட்டுக்கு மாடு தீவனமே மாதத்துக்கு 3 மூட்டை ஆச்சுங்க. மூட்டை 2000 ரூபா அப்படின்னாலும் மாதத்துக்கு 6000 ரூபாய் ஆகிப்போச்சு இல்லைங்க. அங்கே ஊற்றுற பால் காசு எவ்வளோ இருக்குன்னு பார்த்தீங்கன்னா அவ்வளோதான் வரும். அது போக புண்ணாக்கு, தீனி இல்லைன்னா வைக்கப்புல் காசு போட்டு வாங்குறோம். சோளம் வாங்கி காட்டில் விதைச்சி விடணும், அதுக்கு உழவு ஓட்டுறதுக்கு ஒரு செலவு, பாத்தி பிடிக்கிறதுக்கு ஒரு செலவு, தண்ணி கட்டணும், அது நம்ம பொறுப்பு, அது கூட விட்டுருங்கன்னு வச்சுக்கோங்க. இவ்வளோ செலவு இருக்குங்க. இவ்வளோ செலவையும் பார்த்தா நமக்கு அது என்ன இருக்க போகுது? இவங்க போடுற சாணி மட்டும்தான் நமக்கு மிஞ்சமாக தெரியுது. ஆனால் அந்த சாணியையும் கூட நம்ம காட்டில் போட்டு விவசாயம் பண்ணுறோம். ஏன்னா அது நமக்கு சும்மா கிடைக்கிது அப்படின்றனால இந்த சாணியையும் கொண்டு போய் காட்டில் போட்டு நம்ம வந்து விவசாயம் பண்ணுறோங்க. இப்படி தான் பொழப்பு போய்கிட்டு இருக்கு. ஆனால் வந்து இதில் நம்ம கொண்டு போய் ஊற்றுறோம் இல்லைங்களா, அந்த பாலை சென்ட்ருக்காரவங்க நம்மக்கிட்ட ஒரு லிட்ரு 33 ரூபா 34 ரூபாய்க்கு வாங்கிட்டு போயிட்டு அவங்க கொண்டு போய் 60 ரூபா 70 ரூபா வரைக்கும் வந்து லாபம் பார்க்குறாங்க. நம்ம கொடுக்குற பாலில் இருக்கிற நெய் அந்த வெண்ணெய் எல்லாம் கடைஞ்சி எடுத்துட்டு அந்த பாலை பாக்கெட்டில் அடைச்சி விற்கிறாங்களாம். அந்த பால் தான் அவங்களுக்கு வந்து டவுனுக்குள்ளே இருக்கிறவங்களுக்குலாம் ரொம்ப ஹெல்த்தியான பாலாக தெரியுதாமுங்க. ஆனால் இப்போ நம்ம எவ்வளோ தீனி போட்டு எவ்வளோ நம்மளே ஃப்ரெஷ்ஷாக பால் கறக்கிறோம், அந்த பால் வந்து அவங்களுக்கு பிடிக்க மாட்டேங்களா? தூசி இருக்குமா, துப்பு இருக்குமா, அதெல்லாம் வடிகட்டி தான் கொடுக்குறோம். அதில் என்ன கிருமி இருக்குதாமா, அதில் என்ன கிருமி இருக்குதுன்னு எனக்கு தெரியல. தெரிஞ்சால் நீங்கள் கூட சொல்லுங்கள், நான் கூட தெரிஞ்சுக்கிறேன். அதை அந்த பாலை கொண்டு போய் அவங்க வந்து நல்லா சுத்திகரித்து மிஷினில் போட்டு கிருமி கிருமி எதுவும் இல்லாமல் சுத்திகரித்து பாக்கெட்டில் அடைச்சி விற்கிறாங்களாம். நம்மகிட்ட ஒரு லிட்ரு 35 ரூபாய்க்கு வாங்கிட்டு போய் அவங்க அரை லிட்ரு 35 ரூபாய்க்கு விற்கிறாங்களாம். இதில் யார் பணக்காரன் அப்படின்னு சொல்லி நீங்களே சொல்லுங்கள் பார்ப்போம்.
அவங்க என்ன செய்கிறாங்க, அவங்க இந்த பாலை எடுத்துகிட்டு போகிறதுக்கு ஒரு வண்டிக்கு ஒரு வாடகை, அவங்க ஓட்டுற மிஷினுக்கு ஒரு வாடகை, அங்கே வேலை செய்கிறவங்களுக்கு கூலிக்கு ஒரு வாடகை, அங்கே இருக்கிற கரண்ட்டு பில்லுக்கு ஒரு வாடகை, எல்லா வாடகையும் சேர்த்து நம்ம பாலில் அவங்க எடுத்து சம்பாரிச்சிடுறாங்க. ஆனால் நம்மளே பார்த்திங்கன்னா கடைசி வரைக்கும் ஏழையாகவே இருக்கிறோம். இதே தான் விவசாய நிலமை. காய்கறியை பொறுத்த வரைக்கும் அப்படித்தான். நம்ம விளைய வச்சு என்னமோ கொண்டு போய் விற்கிறோம். அதை எடுத்துகிட்டு போய் இடைத்தரகர்கள் அவங்களுக்கு ஒரு லாபம் வச்சு அந்த லாபத்தை மக்கள் மேலே வச்சு அந்த பணத்தை அவங்க சம்பாரிச்சிடுறாங்க. என்னமோ இருக்கிறது என்னமோ வியாபாரிகள் இடைத்தரகர்கள் மட்டும்தான் நல்லா சம்பாதிக்கிறாங்க. இது ஒரு பெரிய தொழிலாகவே மாறிடுச்சுன்னு சொல்லலாமுங்க. எங்கள் ஊர் பக்கத்துலலாம் இது ரொம்பவே ஃபேமஸ். இருந்தாலும் எங்களுக்கு வேறு வழி தெரியலை. நேராக கொண்டு போய் கொடுத்தா அவங்க அப்படி இருக்குது இப்படி இருக்குதுன்னு சொல்லி 1008 நொட்டாணி சொல்லுவாங்க. அதனால் நாங்களும் கொண்டு போய் விற்றுறது, அவங்களும் அதுதான் சாக்குன்னு வாங்கி சாப்பிட்றது. அதோட ரெண்டு பால்காரவங்க இருக்காங்க இல்லைங்களா, பால்காரவங்க வந்து பாலை வாங்கிட்டு போய் அதில் தண்ணி கலக்கிறாங்க. தண்ணி கலந்து அவங்க கொண்டு போய் அவங்க டவுனில் கொண்டு போய் எவ்வளோக்கு விற்கிறாங்க? 60 ரூபா, 50 ரூபா, 60 ரூபா இல்லாமல் விற்கிறது இல்லைங்க. அதனால அவங்களும் நிறையா லாபம் விற்கிறாங்க. கறக்கிறதுக்கு கூலி காசையும் அதிலே எடுத்துக்கிறாங்க, வண்டிக்கு பெட்ரோல் காசையும் பால் காசுலேருந்தே எடுத்துக்கிட்டாங்க. எப்படியெல்லாம் சம்பாதிக்கிறாங்கப்பா. என்னைய கேட்டால் நான் என்ன சொல்லுவேன் அப்படின்னு கேட்டிங்கன்னா, நம்மளாம் இந்த வேலையை விட்டுட்டு பேசாமல் பால் கறந்து இந்த மாதிரி வியாபாரியாக கூட போய் வந்து வாழ்க்கையில் வந்து செட்டில் ஆயிடலாம் அப்படின்னு சொல்லி நினைக்கிறேங்க. உங்களோட கருத்து என்ன அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் கமெண்டில் சொல்லுங்கள். எனக்கு வந்து இது ஒரு வேதனையான ஒரு பதிவுன்னு கூட நான் சொல்லுவேங்க. எதனாலனா நம்மளால் வந்து இவ்வளோ கஷ்டப்படுறோமே, வாழ்க்கையில் முன்னுக்கு வரவே முடியலையே, எதை தொட்டாலும் பணம், எதை வாங்கினாலும் பணம், நமக்கு மட்டும்தான் பணம், நம்ம விற்கிற பொருளுக்கு பணமே இல்லையே அப்படின்னு சொல்லிட்டு எனக்கு ஒரு வேதனையாகவே இருக்குது. அதனால மட்டும்தான் இந்த வீடியோ போடுறேன். யாரையும் வந்து உள்நோக்கத்தோடு நான் பேசி இந்த வீடியோ போடலாங்க. வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சி அப்படின்னா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். டாட்டா, பாய் பாய். நாளைக்கு இன்னொரு வீடியோவில் பார்க்கலாம். நன்றி, வணக்கம்.